நேற்று நம்ம பண்ண வெத்தலை பூஜையோட விரிவாக்கம் தாங்க இது. இந்த பூஜையை நம்ம வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில பண்ணால் ரொம்பவே சிறப்புங்க. ஒரு ஆறு வெத்தலை வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அந்த காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. முக்கியமாக அந்த ஆறு வெத்தலையும் கிழியாமல் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மண் அகல் விளக்கு. இந்த ஆறு வெத்தலைக்கும் அந்த அகல் விளக்கு மற்றும் அந்த தட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நாங்கள் மூணு அகல் விளக்கை யூஸ் பண்ணுறோம். ஏன்னாக்கா நாங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை சிவனுக்கு இரண்டு அகல் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணுவோங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு ஆறு வெத்தலையும் ஒன்றா அடுக்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கு இந்த ஆறு வெத்தலை மேலே படுற மாரி வச்சுக்கோங்க. நாங்கள் எங்கள் பூஜை அறைக்கு கீழே ஒரு டேபிள் போட்டு இந்த மாதிரி ஷட்கோண கோலம் வரைஞ்சிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் விழா நாயகனான முருகரை பூஜை அறையிலேருந்து அலேக்கா தூக்கிட்டு வந்து அந்த ஷட்கோண கோலத்து மேலே உட்கார வச்சிடணுங்க. அப்புறம் பூஜை அறையில் இருக்கிற மற்ற சாமி படத்துக்கெல்லாம் இந்த மாதிரி பூ வச்சிருங்க. செவ்வாய்க்கிழமைன்றதால நாங்கள் சிவனுக்கு எப்போதுமே பருப்பு சோறு வச்சு நைவேத்தியம் பண்ணுவோங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கிள்ளி வச்ச அந்த வெத்தலை காம்போ இப்போது அகல் விளக்குக்குள்ளே போட்டுருங்க. நாங்கள் எப்போதுமே முருகருக்குரிய செவ்வரளி பூ தாங்க சிவ முருகருக்கு மாலையாக போடுவோம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிருக்கோங்க. நாங்கள் இப்போ பால் வச்சுருக்கோம். ஸ்ரீகேஷ் ரெடி ஆகிட்டாரு. சைலேஷ் எப்படியாவது அந்த மணியை தாத்தாட்டந்து வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு வழியாக வாங்கிட்டாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து முருகருக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு கற்பூரம் காமிச்சிட வேண்டியதாங்க. முருகருக்கு கற்பூரம் காமிச்ச பிறகு பூஜை அறையில் இருக்கிற மற்ற சாமி படத்துக்கு கற்பூரம் காட்டணுங்க. ஸ்ரீகேஷும் கையெடுத்து கும்பிட்ற முருகரை, சைலேஷும் கும்பிட்றாங்க. இவ்வளோதாங்க இந்த பூஜை. நீங்களும் வார வாரம் இந்த பூஜையை பண்ணுங்க. முருகர் அருள் பெறுங்க. நன்றி.